நெய்வேலி என்எல்சி இந்தியா நிறுவனத்தின் 7% பங்கு விற்பனையை கைவிடக் கோரி பல்வேறு தொழிற்சங்கங்கள் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி என்எல்சி இந்தியா நிறுவனத்தின் 7% பங்குகளை தனியாருக்கு விற்பனை செய்த ஒன்றிய அரசை கண்டித்து என்எல்சி தொமுச அலுவலகத்தில் என்எல்சி அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. சிஐடியு தலைவர் ஜெயராமன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் தொமுச தலைவர் திருமாவளவன் கலந்து கொண்டு பேசுகையில், மத்திய அரசு நிறுவனமான என்எல்சி இந்திய நிறுவனம் நெய்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் ஆண்டுக்கு 2000 கோடிக்கு மேல் லாபம் ஈட்டி வருகின்றது. எனவே என்எல்சி இந்திய நிறுவனத்தின் 7% பங்கு விற்பனை மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் கொல்லைப்புறமாக விற்பனை செய்வதை வன்மையாக கண்டிக்கின்றோம். மேலும் வருகின்ற திங்கட்கிழமை 18ஆம் தேதி நெய்வேலி மெயின் பஜாரில் ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறும். மேலும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும். அன்றைய நாளில் அடுத்த கட்ட போராட்டம் குறித்து அறிவிக்கப்படும் என தொமுச தலைவர் திருமாவளவன் தெரிவித்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் சிஐடியு, பாட்டாளி தொழிற்சங்கம், விடுதலை முன்னணி, ஏஐடியூசி உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வருடங்களாக ஆண்டு ஒன்றுக்கு 2000 கோடி லாபம் ஈட்டும் என்எல்சி நிறுவனம், இந்த என்எல்சி நிறுவனம் தொடர்ந்து உத்தரப்பிரதேசம் மற்றும் ஒரிசா மற்றும் ராஜஸ்தான் மற்றும் சூரிய ஆலை, காற்றாலை போன்ற விரிவாக்க திட்டங்கள் லட்சக்கணக்கான கோடி முதலீட்டிலே லாபத்தோடு இயங்கி வருகிறது. இப்படிப்பட்ட நிறுவனத்துடைய பங்குகளை ஒன்றிய அரசாங்கம், மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் மற்றும் நிலக்கரித்துறை இன்றைக்கு 7% பங்குகளை கொள்ளைப்புறமாக இரவோடு இரவாக விற்பனை செய்வதை கண்டித்து அதனை தடுத்து நிறுத்துவதற்காக நெய்வேலியிலே உள்ள 3 முறை நெய்வேலியை காப்பாற்றிய தொழிற்சங்க கூட்டமைப்பு இன்றைக்கு ஒன்று கூடி பேசியிருக்கிறோம். திங்கட்கிழமை 18ஆம் தேதி மெயின் பஜாரிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த கட்ட போராட்டம் அன்றைக்கு அறிவிக்கப்படும் என்பதை.